நாட்டில் இதுவரை 58 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சிறப்பு ஊடகச் சந்திப்பு.
එහෙම තොරතුරක් ලැබුණේ නෑ නිශ්චිත විදියටම මේ ස්ත්‍රියක් සම්බන්ධ වෙනවා කියලා. අපිට තොරතුරක් ලැබිලා තිබුණා මේ කොළඹදී වෙඩි තැබීමක් නෙවෙයි, ඊට පෙර සතියේ තිබුණා ගම්පහ අධිකරණයට යන්න ගණේමුල්ල සංජීව ඉදිරිපත් වෙන්න. ඒ සම්බන්ධයෙන් මට තොරතුරු ලැබුණු වහම මම ගම්පහ කොට්ටාස භාර නිලධාරීට කතා කරලා ඒ සම්බන්ධයෙන් දැනුම් දුන්නා. ගරු මහේස්ත්‍රාත්තුමාව දැනුම් දීලා මේක අවලංගු කළා වර්චුවල් එවිඩන්ස් ලීඩ් කරන්න කියලා.
நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் நாட்டில் குற்றங்களுக்கு எதிரான போராட்டத்தையும் பல்வேறு சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கும் ஒரு குழு இருப்பதாகவும் அவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම සමහර පුද්ගලයන්ට පහර දීලා අඩපණ කරා. සමහර අවස්ථාවල බොහොම දරුණු ප්‍රහාර එල්ල වුණා. ජාතික ආරක්ෂාවට ප්‍රබල ලෙස තර්ජනයක් වූ විශේෂයෙන්ම පාස්කු විරුද්ධ ප්‍රහාරය වගේ දේවල්. අපි විමර්ශනව මේ සියලු කාරණා සම්බන්ධයෙන් මේ රජය බලයට පත් වෙලා ආවට පසු මේ විමර්ශන නැවත ආරම්භ වුණා.
மேலும் நிகழ்வில் பேசிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, நாட்டில் இதுவரை 58 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை பின்தொடர்பவர்களில் சுமார் 1400 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்கள் பற்றிய தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் தலைவர்கள் வெளிநாடுகளில் இருப்பதாகவும் இந்த குற்றங்களை அவர்கள் செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி 2024ஆம் ஆண்டில் 93 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் 75 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் குறிப்பிடப்படாத கூர்மையான ஆயுதங்களால் 18 தாக்குதல்கள் அடங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டில் இதுவரை மொத்தம் 22 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் 17 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் மற்றும் கூர்மையான ஆயுதங்களால் 5 தாக்குதல்கள் நடந்துள்ளன என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு நடந்த 17 குற்றச் சம்பவங்கள் இப்போது தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த குற்றங்களுக்கு போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகள் அல்லது பாதுகாப்பு சேவைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரவளித்துள்ளதாகவும் அவர்களை கண்டறிந்து கைது செய்ய ஒரு சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.